கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். அர்ஜென்டினா தேசத்துக்கும் சிலி தேசத்துக்கும் இடையே ஆண்டிஸ் மலை தொடர் வருகிறது. ஒரு இடத்திலே இந்த ஆண்டிஸ் மலை தொடரின் உச்சியிலே இயேசு கிறிஸ்து ஒரு கையிலே சிலுவையை வைத்துக் கொண்டு மறு கையினாலே ஆசீர்வதிப்பது போன்ற ஒரு மிகப்பெரிய சிலையை நிறுவினார்கள். ரெண்டு தேசத்திற்கும் இதுதான் எல்லை, இந்த எல்லைக்கு இயேசு கிறிஸ்து தான் சாட்சி என்று அவர்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். இந்த எல்லையை கடந்து நீங்களும் நாங்களும் வரக்கூடாது என்று சொல்லி அந்த சிலையை அமைத்தார்கள். ஆனால் அந்த சிலையை அமைத்த சில நாட்களுக்குள்ளேயே ஒருவித உரசல் ஏற்பட்டது. அந்த சிலை அர்ஜென்டினா தேசத்தை நோக்கி இருந்தது. அதன் பின்புறம் சிலி தேசம் இருந்தது. ஏன் இயேசு கிறிஸ்து கையை உயர்த்தி எங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? அவருடைய சிலையை ஏன் அப்படி அமைக்க வேண்டும் என்று சிலி தேசத்தார்கள் கேட்டார்கள். அப்பொழுது அந்த தேசத்தை சேர்ந்த பாஸ்டர் ஒருவர் சொன்னார், அர்ஜென்டினா தேசத்தாருக்குத்தான் மிகுந்த கண்காணிப்பு தேவைப்படுகிறது. இயேசு அவர்களை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர்கள் ஜாக்கிரதையாக நடப்பார்கள். அதனால் தான் இயேசு அந்தப்புறமாக திரும்பி இருப்பதாக சிலை அமைத்திருக்கிறார்கள். நமக்கு அவ்வளவு கண்காணிப்பு தேவையில்லை, நாம் கர்த்தருடைய வழியில் நடப்பவர்கள் என்று சொன்னார். அப்பொழுது கொஞ்சம் சமாதானமானார்கள். ஒரு கவிஞர் சொன்னார், நாம் கர்த்தருக்கு பின் செல்லும் ஆடுகள், அதனால் தான் இயேசு கிறிஸ்துவின் பின்புறமாக நாம இருக்கிறோம். நாம் அவரை பின்பற்றி அவரை நித்திய ராஜ்யத்திலே சேர்பவர்கள். அவர் முன் செல்கிறார், அதனால் தான் அந்த சிலை அப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். அப்படி எல்லாரும் சமாதானமாகிக் கொண்டார்கள். ஆம், கர்த்தர் கரத்தை உயர்த்தி அவர்களை மட்டுமல்ல சர்வலோகத்தையும் அவர் ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் ஒன்றுமில்லை. நாம் அவருக்கு பின் செல்லும் ஆடுகளாய் இருப்போம் என்று தங்களை தேற்றிக் கொண்டார்கள். யோவான் 10:4, அவன் அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான், ஆடுகள் அவன் சத்தத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனுக்கு பின் செல்லுகிறது. யோவான் 12:26, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். நாம் தேவகுமாரனுக்கு பின் செல்லுகிறவர்கள் அவர் எங்கே இருக்கிறாரோ அங்கே போய் சேர்வோம். கடைசி வரை அவரை பின் செல்லுகிற ஆடுகளாக நாம இருப்போம். அவர் நமக்கு முன் செல்லுகிறார், முன்மாதிரியை வைத்து போகிறார். வாழ்வின் ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் அவர் எப்படி அதை மேற்கொண்டார் என்பதை நாம் அவரிடத்திலே கற்றுக்கொண்டு அவருக்கு பின் செல்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, எங்களுக்கு முன் செல்லுகிற பரம மேய்ப்பன் நீர், நாங்கள் உமக்கு பின் செல்லுகிற ஆடுகள்.
கர்த்தர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கிறார், நாங்கள் தாழ்ச்சி அடையோம். பரம மேய்ப்பரே, எங்களை மேய்த்தருளும். உம்முடைய சத்தத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடினால் உமக்கு பின் செல்லுகின்றோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடந்து செல்லுகிற பாதை அது உமக்கு பின்னான பாதையாக இருக்கிறதா, உலகத்துக்கு பின்னான பாதையாக இருக்கிறதா? கர்த்தாவே, நாங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உம்முடைய வழியிலே உம்மை பின்பற்ற எங்களுக்கு நல்ல இரக்கங்களை கட்டளையிட வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் சாமி. ஆமேன்.